Hi friends, welcome to Kolathur Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான ஒரு மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சீக்கிரத்தில் எப்படி செய்து முடிக்கலான்றது தான் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், அயலா மீன், இது வந்து காணாங்கத்தா மீன்னு சொல்லலாம். இந்த மீன் தான் ஒரு அரை கிலோ எடுத்து வச்சுருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அதுக்கப்புறமா தேவையான பொருள்லாம் பார்த்திங்கன்னா வெங்காயம், இது வந்து மாங்காய் போட்டு செய்ய போகிறோம். மீன் குழம்பு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். 2 பச்சை மிளகா, 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், 2 பெரிய தக்காளி, அப்புறம் பூண்டு, அதுக்கு தேவையான மற்ற பொருள்லாம் நம்ம செய்யும் போது பார்க்க போகிறோம். இப்போ வந்து மெயினாக பார்த்திங்கன்னா இந்த தேங்காய் அரைச்சிக்க போகிறோம். தேங்காவும் சோம்பும் போட்டு வச்சுருக்கேன். இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Kolathur Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கிறேன். இப்போ நம்ம தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கலாம். மீன் குழம்புக்கு கொஞ்சம் கூட எண்ணெய் இருந்தாலும் நல்லாயிருக்கும். இப்போ சமையல் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன், கடலை எண்ணெய். ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம் போட்டுக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கிறேன். ரொம்ப போட்டிங்கன்னா கசப்படுத்துகிறோம், மீடியமாக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டெல்லாம் கொஞ்சம் செவக்க வரட்டும். வந்ததுக்கப்புறம் மற்றதெல்லாம் போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகா கட் பண்ணி போட்டுக்கிறேன். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டுக்கலாம். ஒரு 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இப்போ அதை தான் போடுறேன். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலையை போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரட்டும். பிறகு மற்றதெல்லாம் என்ன போடுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. ஓரளவுக்கு நல்லா செவக்க வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த நேரத்தில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த 2 பெரிய தக்காளி போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், தேவையான ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இங்கே மொத்தமாக வச்சு காட்டுறதுக்கு வசதி இல்லாததுனால நான் போடும் போது ஒன்று ஒன்றா சொல்லிடுறேன் உங்களுக்கு. இப்போ சால்ட்டு போட்டுக்கலாம் தேவையான அளவு. இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளியும் நல்லா மசிஞ்சு வரணும். அப்போ தான் குழம்பு வந்து நம்ம செய்யும் போது நல்லா வந்து திக்னஸாக வரும். மசியலைன்னா உங்களுக்கு அந்த அளவு திக்னஸ் இருக்காது, கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். நல்லா அந்த தக்காளி வந்து நல்லா குழஞ்சி மசிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறமா எடுத்து பார்க்கலாம். இந்த நேரத்தில் நான் வந்து இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி இஞ்சி பூண்டு சேர்த்தீங்கன்னா அந்த மீனுடைய கவுச்சி வாசனை எல்லாம் அந்த அளவுக்கு இருக்காது, ரொம்ப சூப்பராக வரும். இப்போ பாருங்க, நல்லா குழஞ்சி வந்துருச்சு. வெங்காயம் தக்காளி போட்ட எல்லா பொருளும் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா குழஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்ம மசாலா பொருள்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெறும் மிளகாய்த்தூள் இருக்குன்னா நீங்கள் அதையே சேர்த்துக்கோங்க. நான் குழம்பு மிளகாய்த்தூள் 4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சீரகத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ரொம்ப நல்லா இருக்கும். சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. மீன் குழம்புக்கு ரொம்ப வாசனையாக மணமாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிளகாய்த்தூளுடைய பச்சை வாசனைலாம் போகட்டும். நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த நேரத்தில் புளி தண்ணி சேர்த்துக்கலாம். கரைச்சி வச்சிருக்கிற இந்த புளி தண்ணி. இப்போ இந்த மீன் குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு மூடியை போட்டு கொதிக்க விடலாம். ஒரு மூடியை போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடலாம். அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். இப்போ தேங்காய் வெறும் சோம்பு தான் 2 தான் போட்டு அரைச்சிருக்கேன். அதை வந்து நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சம் மிக்சியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் அதை கழுவி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த நேரத்தில் நீங்கள் உப்புலாம் கூட கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா தேங்காய் அரைச்சி ஊற்றும் போது கொஞ்சம் உப்பு குறையும். நீங்கள் உப்புலாம் பார்த்துக்கோங்க. இப்போ திருப்பி நான் என்ன பண்ண போகிறேன், திருப்பி மூடி போட்டு தேங்காயுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்ச நேரம் கொதிக்க விடலாம். சிம்ல வச்சுக்கோங்க. ஏன்னா தேங்காய் போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. இந்த தேங்காயுடைய பச்சை வாசனை எல்லாமே போயிருச்சு. இப்போ இந்த நேரத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த க்ளீன் பண்ணி கழுவி வச்சிருக்கிற மாங்காவை போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த மீன் குழம்பு. நீங்கள் ஒரு முறை இது மாதிரி பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் அரைச்சி விட்ட மீன் குழம்புலாம் கூட போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் போடுறேன். அரைச்சி விட்ட மீன் குழம்பு அதையும் போட்டிருப்பேன். செட்டிநாடு ஸ்டைலில் போய் பாருங்கள், அதுவும் சூப்பராக இருக்கும். இது வந்து டக்குன்னு செய்து முடிக்கிற மாதிரி சிம்பிளான ஒரு சூப்பரான அதே நேரத்தில் டேஸ்டியான மீன் குழம்பு. இப்போது இந்த மாங்காவை தான் போட்டிருக்கேன். ஒரு 2 நிமிஷம் ஆகட்டும். ஆனது அப்புறமா கடைசியாக மீனை போட்டு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், எடுத்துட்டு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக நல்லா தலை தலைன்னு கொதிக்குது பாருங்கள். இப்போ மாங்காய் வந்து ஃபுல்லாக வெந்து வரணும்ல, ஒரு அரை வேக்காடு இருந்தாலே போதும். அந்த ஹீட்லேயே இன்னும் கூட அது நல்லா வெந்துடும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், எடுத்து வச்சிருக்கிற இந்த மீனை போட்டுடலாம். இப்போ எடுத்து வச்சிருக்கிற இந்த அயலா மீனை எடுத்து ஒன்று ஒன்றா போட்டுடலாம்.
சூப்பரான ஒரு அயலா மீன் குழம்பு தான். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அதுவும் மாங்காய் போட்டு செய்தோம்னா எப்படி சூப்பராக இருக்கும். இது வந்து சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லை, டிஃபனுக்கு எல்லாத்துக்குமே, சப்பாத்திக்கும் நம்ம சாப்பிடலாம். மீன் குழம்பு வச்சு தோசை, இட்லி எல்லாத்துக்குமே ஒரு சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். ஒரு 2 நிமிஷம் அப்படியே விடலாம். விட்டதுக்கப்புறமா கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழையை போட்டுட்டு இறக்கிடலாம். இப்போ எடுத்துகிட்டு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக கொதித்து வந்துருச்சு. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ அவ்வளோதான். கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு மேலே கொத்தமல்லி தழையை கொஞ்சம் தூவிக்கலாம். செமையாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதாங்க, சூப்பரான அயலா மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அட்டகாசமாக இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே, சாப்பாடு எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாங்க. பழைய சாதம் இருந்ததுன்னா மறுநாள் வச்சு மீன் குழம்புல சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஒரு முறை செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.